Welcome to neeya naana முகங்கள். இவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு மராத்தி மராத்தி தாய்மொழியை கொண்டவங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த நீயா நானாவில் வந்து பேசினாங்க. அதாவது நல்லா நன்றாக தமிழ் பேசக்கூடிய வேற்று மாநிலத்தவர்கள், ஆப்போசிட்ல வந்து தமிழர்கள், தமிழ் எழுத படிக்க தெரியாத தமிழ் பசங்க அப்படிங்கிற ஷோல வந்து பேசினாங்க.
கீழடி ஒரு அகழ்வாராய்ச்சி நடந்தது, எக்ஸ்கவேஷன் மதுரையில்.
அகழ்வாராய்ச்சி. ம், சூப்பர் சூப்பர். ஆ,
ஸோ அதில் வந்து ஒரு கல்வெட்டு ஒன்று கிடச்சிது. அதில் அந்துவன் அப்படின்னு ஒரு வார்த்தை பொறிக்கப்பட்டது. ஸோ அந்த அந்துவன்ற வார்த்தையை தான் நான் என்னுடைய பிள்ளைக்கு வந்து வச்சிருக்கேன், என் பையனுக்கு வந்துட்டு வந்து அவரோட அந்த பேர் அந்துவன் அப்படின்னு சொல்லிட்டு.
வாவ், அந்துவன்.
அந்துவன் இங்க இருக்காரு. இந்த பேர் எப்படி இங்க வந்து சேர்ந்துச்சு, எந்த இந்த இதை சொல்ல முடியுமா நாளா?
என் ஹஸ்பண்ட் ஒரு தமிழ் ஆளு. நான் அவங்கள தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், தமிழ் ஆளு. வைகைபுரத்து நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சு வெங்கடேசன் அவர்கள் கட்டுரை எழுதினாரு. அதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு அங்க வந்து ஒரு கல்வெட்டு கிடைச்சதாகவும் அந்த கல்வெட்டுல வந்து அந்துவன் அப்படின்ற ஒரு பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்படின்னு குறிக்குது, அது ஒரு அந்த மாதிரி பேரு அப்படின்னாரு. ஸோ நான் கரெக்டாக அந்த டைம்ல ஒரு த்ரீ மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததால என் ஹஸ்பண்ட் அப்போ என்ன சொன்னாருன்னா, நமக்கு பையன் பிறந்தாங்கன்னா அந்துவன் ஒரு பேர் வைக்கணும்.
ஓகே ஓகே. இல்லை, இது சொல்லும்போது உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சா, நல்லா இருந்துச்சா, உங்களுக்கு பேர் பிடிச்சிருந்துச்சா, இல்லை வந்து நீங்க என்ன சொன்னீங்க?
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது உண்மையை சொல்லணும்னா.
ம்
அந்தா அப்படின்னா பிளைண்ட் அப்படின்ற மாதிரி ஹிந்தியில ஒரு பொருள் இருக்கு.
ஆ
அதனால அவங்க அந்துவன் சொல்லும் போது நான் என்ன நினைச்சேன், நம்ம எங்க எங்களுடைய இடத்துல பேசும்போது அந்துவன்னா ஒரு மாதிரி யோசிப்பாங்களே எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே. ம் கோ
இதுக்கு முன்னாடி வந்து அசோகர் அசோகரோட ஆட்சி தான் வந்து ரொம்ப பழைய இதுன்னு சொல்லிட்டு நம்ம பேசி நிர்ணயத்துல இருந்தது.
பேசி ஆமாம், பாடப்புத்தகத்துல இருக்கு. ஆமாம்,
பட் இந்த அகழ்வாராய்ச்சியில பார்க்கும்போது வந்துட்டு நம்மளுடைய பண்பாடு இங்க கிடைச்ச அந்த அங்க கிடைச்ச அந்த பொருட்கள், அந்த கல்வெட்டுகள், அந்த பானை அதெல்லாம் வச்சு என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அவங்களுடைய நாகரிகத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய நாகரிகம் இருந்திருக்கு அப்படின்றதுக்கு, ஆமா இந்த வைகை ஆற்று நாகரிகம் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி அதுல அந்த ப்ரூஃப் வந்திருக்கு.
இங்க வைகை ஆற்று நாகரிகம். ஆ ம் ம்
நானும் சரி ஆரவ் அப்படின்னு சேர்த்து அந்துவன் ஆரவ் அ ஆ அப்படின்னு வரும்னு சொல்லிட்டு அந்துவன் ஆரவ்னு பேர் வச்சிருந்தோம்.
மராத்தியும் தமிழும் சேர்ந்துருச்சு.
சேர்ந்து, ஆமா தமிழ் மராட்டியும் சேர்த்து பேர் வச்சோம்.
வீட்டில் வந்து மராத்தி பேசிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாம் வந்து மராத்தியாக இருந்திருப்பாங்க. எப்போ வந்து தமிழ் மேலே ஆர்வம் வர ஆரம்பிச்சது, எந்த வயசுல?
உண்மையை சொல்லணும்னா தமிழை நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி தான் கத்துக்கிட்டது.
ம்
ஏன்னா வீடு ரிலேஷன் எல்லாருமே நாங்க மராட்டி தான் பேசுவோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டாவது அந்த மாதிரி படிக்கும் போது பாத்தீங்கன்னா எங்க மேம் வந்து அந்த செய்யில படிச்சு காட்டுவாங்க. அப்ப சீர் பிரிச்சு படிப்பாங்க அந்த மேம். புணர்ச்சி விதின்னு சொல்லிட்டு ஒண்ணு வரும் தமிழ் இலக்கணத்துல.
ம் ம்
இந்த புணர்ச்சி விதி ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
ரெண்டு சொற்கள் இணையும் போது நம்ம இப்ப நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க.
ம்
எப்படி மிஸ்டேக் பண்ணுவாங்க? இச்சு விட்டுருவாங்க, கால் எழுத்து விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எல்லா ரூல்ஸ் இருக்கு ஆல்ரெடி கிராமர் தமிழ் இலக்கணத்துல. புணர்ச்சி விதின்னு சொல்லுவாங்க.
ம்
இயல்பு புணர்ச்சி, குற்றியலுகரம் புணர்ச்சி, அதே மாதிரி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, அந்த மாதிரி புணர்ச்சி அதெல்லாம் இருக்கு, விதி இருக்கு.
ஓகே
ஸோ அதை பார்த்து நான் ஈர்க்கப்பட்டேன். ஒரு எழுத்தும் இன்னொரு எழுத்தும் புணரும் பொழுது, அதாவது சேரும் பொழுது, அப்ப வந்து அந்த எழுத்து உருமாறி எப்படி வரணும், ரிசல்ட் எழுதும் போது நீங்க எப்படி எழுதணும் அப்படின்றது அந்த ரூல்ஸ் இருக்கு.
ஓகே. ம் ம் ம்
அப்படி நிறைய ரூல்ஸ் இருக்கு புணர்ச்சி விதி. அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இன்ஃபேக்ட் எல்லாரும் படிச்சிருப்பாங்க, ஆனா அதை யோசிச்சிருக்க மாட்டாங்க.
ஆனால் யாரும் மறந்துருப்போம். ஆமாம். ம்
அது வந்துட்டு அது என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு அதெல்லாம். ஸோ விதிகள் இருக்கு.
சரி சரி. ம்
தமிழ் வந்துட்டு is an establish language, நமக்கே நல்லா தெரியும், ரொம்ப பழமையான லாங்குவேஜ்ன்ட்டு. அப்போ இதெல்லாம் இருக்கு. ஆனா என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அது ஒரு ஆப்ஷன், அது ஒரு லாங்குவேஜ் அப்படின்றதால அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம படிக்கும் போது மேத்ஸு, ஃபிசிக்ஸு, சயின்ஸுன்ட்டு நம்ம அதுல கான்சன்ட்ரேட் பண்ணிடுறோம்.
ம்
ஆனா இதுல ஒரு அழகு இருக்கு. நிறைய பேர் என்ன என்கிட்ட சொல்றவங்க என்னன்னா, தமிழ் எழுதும் போது மிஸ்டேக்ஸ் வருது, பிழை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதி நீங்க அழகா தெரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்க பிழை இல்லாம எழுதிடலாம்,
உங்களால பிள்ளை நம்ம எழுத முடியுமா? நீ உங்களால நீங்க எழுதுவீங்களா?
எழுத முடியும்.
தம்
ஆஹ் நான் தமிழ் எழுதுவேன்னா இப்போ வரைக்கும் நான் வந்து நான் ஸ்கிரைபா போவேன், அதாவது விஷுவலி சேலஞ்சுக்கு எக்ஸாம் எழுத போவேன்.
ஓகே.
நான் ப்ரிஃபர் பண்ணி எழுதுற லாங்குவேஜ் தமிழ் தான். முதல் ரீசன், தமிழ் எழுத ஆள் இல்லை. தமிழ்நாட்டுல தமிழ் எக்ஸாம் எழுதி கொடுக்க ஆள் இல்லை. எவ்வளோ ஒரு சங்கடமான விஷயம் பாருங்க, விஷுவலி சேலஞ்சுக்கு.
விஷுவல் சேலஞ்சு இப்போ.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் நான் அவங்களுக்கு எழுதலைன்னா அப்புறம் நான் எப்போ எழுத போறேன் சொல்லுங்க?
ஆ
நான் எழுதணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு தமிழ் எழுதிட்டே இருக்கணும் ஆசைப்படுறேன். நான் எழுதும் போது நம்ம எல்லாம் இங்கிலீஷ்ல தான் எழுதுறோம் இல்லையா?
ஆமா, நிறைய.
இப்போ நான் இங்கிலீஷ்ல எழுதணும், இப்போ நான் நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன், நான் ப்ரோக்ராம் எல்லாம் இங்கிலீஷ்ல தான் எழுதுவேன். ஆனா எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது இந்த மாதிரி விஷுவலி சேலஞ்ச் பீப்புள் போயிட்டு நான் தமிழ் தான் சூஸ் பண்ணுவேன். நான் தமிழ்ல தான் எழுதி கொடுப்பேன் அவங்களுக்கு. சில சமயம் அவங்களுக்கு அந்த இலக்கணம் தெரியலன்னா கூட சரிம்மா நான் எழுதி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருவேன்.
ஆனா அது அந்த எக்ஸாம்ஸ்க்கு தமிழ்ல எழுத ஆள் கிடைக்காம தடுமாறுறாங்களா?
நிறைய பேர் இல்லை தமிழ் எழுத தமிழ்நாட்டுல ஆள் இல்லைன்றது, ஆள் இல்லைன்னு சொல்றதுன்றது மனசுக்கு ரொம்ப வருத்த கூட தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்னு நான் நிறைய அப்சர்வ் பண்ணது என்னன்னா, சின்ன வயசுல நான் பஸ்ல போயிட்டு வருவேன் காலேஜ்க்கு போகும்போது இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு வந்துட்டு ரொம்ப பெருமையா நினைப்பாங்க. இதே தமிழ்ல பேசுறதுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி நினைப்பாங்க. தமிழ்ல பேசினா என்ன தப்பு? நான் இவனுக்கு ஸ்கூல்ல சேர்க்கும் போது கூட நான் இவனை தமிழ்ல தான் படிக்க சேர்த்திருக்கோம் நாங்க. இவனுடைய செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி நாங்க செலக்ட் பண்ணல. நம்ம ஊர்ல இருக்கவங்க நம்ம பாஷை பேசுறதுல பாருங்க, நான் நம்ம பாஷைன்னு தான் சொல்றேன், என்னுடைய என்னுடைய மொழின்னு தான் சொல்றேன்.
மொழின்னு வரும். ஆ
நம்ம இது தமிழ் பேசுறதுல என்ன இருக்கு? நானே தமிழ் தான் படிச்சேன் காலேஜ் முடியிற வரைக்கும். நான் சான்ஸ்கிரிட்டோ நான் வேற எதுவும் நான் நான் சூஸே பண்ணல. என் காலேஜ்ல நான் படிக்கும் போது கூட, நான் எத்திராஜ்ல தான் படிச்சேன். நான் படிக்கும் போது கூட நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருந்தேன். நான் தமிழ் தான் செலக்ட் பண்ணி படிச்சேன். அங்க இருந்த மேம் கூட எவ்வளவு அழகா தமிழ் செய்யுள படிப்பாங்கெல்லாம் வந்துட்டு அவ்வளவு அழகா சொல்லுவாங்க. ஒரு செய்யுள் இருக்கு, வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும் போரில் சிறந்து பொலிவாகும் சீருற்ற செக்கோல மேனி திருமலை ராயன் வரையில் வெய்க்கோலும் மால் யானையாம். இது வந்து ஒரு கம்பேரிசன் வெக்கோலுக்கும் யானைக்கும். எல்லாத்துக்குமே ஒரு புத்தகங்கள் இருக்கு. எல் நம்மளுடைய நாகரிகம் பண்பாடு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் ஒரு ஒரு புத்தகத்திலையும் எழுதி வச்சிருக்காங்க. நம்ம திருக்குறளே எடுத்துக்கலாம் இல்லைங்களா? நட்புக்கு மட்டும் அஞ்சு இது எழுதிருப்பாரு அவரு. ஒரு மொழியை எவ்வளவு அழகா செதுக்கி அந்த காலத்திலேயே அது ஒரு வகையறுத்து இது இதுக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு நூ நூல்கள் எழுதி வச்சிருக்காங்க. இது வந்து நமக்கு புராணங்கள் மாதிரி கற்பனை கிடையாது, இது வந்து உண்மை எழுதியிருக்காங்க, எப்படி வாழணும் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு.
ம் ம் ஆமா. தமிழ் மொழியை படிச்சதுனாலயே உங்களுக்கு வந்து என்னென்ன பண்புகள் எதெல்லாம் கத்துக்கிட்டீங்க?
தமிழ்ல இருந்து நான் எடுத்துக்கிட்டேன்னா ரொம்ப பொறுமையா இருக்கிற மாதிரி நான் பார்த்திருக்கேன். மீன்ஸ் சாஃப்ட்னஸ் ஒரு ஆமா ஆஹ் கொஞ்சம் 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 எப்படி சொல்றதுன்னா ஒரு சாஃப்டான பீப்புளா நான் பார்த்திருக்கேன்.
ஓகே, தமிழர்கள் ரொம்ப தமிழர்கள் ரொம்ப பணிவா ரொம்ப பொறுமையான ஒரு ஆட்கள்னு சொல்றீங்க. வட இந்திய ஊடகங்களை மீடியாவை பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் தமிழர்களை வந்து ஏன் எப்போ பார்த்தாலும் மொழிக்காக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் அப்படியே தான் ஒரு
நீங்க முதல்ல அவங்க தமிழ்னு எந்த டிபெக்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்களா? தமிழ் அப்படின்னாலே ஒரு பட்டை போட்டிருப்பாங்க, ஒரு வேஷ்டி கட்டிருப்பாங்க, ஒரு துண்டு கட்டிருப்பாங்க. ஆனா அப்படியே இருக்கும், நம்ம கேஷுவலா தான் இருப்போம்.
அப்படி ஆமா ஆமா.
இன்னொன்னு பேசும்போது வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
ஷாருக் கான் படத்துலயே வந்து அவர் வந்து நூடுல்ஸ்ல தயிரை போட்டு சாப்பிட்டாங்க.
அதுதான் நான் சொல்றேன். அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர்ல அவர் தமிழா வேஷம் போட்டு வரும்போது ஒரு பட்டை போட்டு வருவாரு, ஒரு சின்ன குடுமி ஒண்ணு இருக்கும் பின்னாடி, ஒரு ஒரு துண்டு போட்டு வருவாரு.
ஆ
ஆனா நம்ம மக்கள் அப்படி கிடையாது. ஏ உங்களை விட நாகரிகத்துல நாங்க எப்போ முன்னேறிட்டு நாங்க எங்கேயோ போயிட்டு இருக்கோம் அப்படின்றதுதான் நான் சொல்ல சொல்ல விருப்பப்படுவேன்.
தமிழ் மொழிக்கான தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க தொடர்ந்து. தமிழ்ல படிச்ச தமிழ் படிச்சா வேலை கிடைக்காது, தமிழை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ளவங்களே வேற வேற வேறவங்க சொல்லலாம், அவங்களே சொல்லிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எப்ப பார்த்தாலும்
ஒரு மொழியை படிக்கிறது வந்து வேலைக்காக படிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய கலாச்சாரம், நம்ம பண்பாடு என்ன, நம்ம எப்படி வந்தோம், நம்ம ஹிஸ்ட்ரி என்ன, நம்ம வரலாறு எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எல்லாம் தெரியணும்னா நீங்க அந்த உங்க உங்க அந்த தமிழ் நீங்க படிச்சாதான் உங்களுக்கு தெரிய வரும். என் மொழியை நான் எப்படி அடுத்த சந்ததியை கொண்டு போவேன்? நானே படிக்கல எழுதுறேன் அப்படின்னா எப்படி என் குழந்தை அதை பேசி பழகும், எப்படி என் குழந்தை அதை எழுதும் படிக்கும்? அப்புறம் என்னுடைய மொழியை நான் எப்படி வந்துட்டு ஃபியூச்சர் கொண்டு போவேன்?
ஏன் கொண்டு போகணும் ஃபியூச்சருக்கு?
என்னுடைய அடையாளத்தை நான் தொலைக்க விருப்பப்பட மாட்டேன். அப்ப என்னுடைய என் அடையாளத்தை நான் தொலைக்க கூடாதுன்னா என் மொழியை நான் வந்து தொலைக்க கூடாது. என் மொழியை வந்துட்டு நான் அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகணும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா கருவூல சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி இயர் நீங்க பாத்தீங்கன்னா புது சொற்களை வந்து கருவூலத்துல வந்து தமிழ் கருவூலத்துல வந்து ஆட் பண்ணுவாங்க.
ம் ம்
அது வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போகணும், நம்ம லாங்குவேஜ் நல்லா விரிவடையணும் அப்படின்றதுக்காக தான் கொண்டு போவாங்க.
நீங்க தமிழரா மராத்தி மராத்தியா நீங்க?
தமிழ்னு சொன்னாதான் உடனே கோவம் வருது. அப்படின்னா எப்படி சொல்றதுன்னா, ஏதாவது தமிழுக்கு பிரச்சனைனா உடனே எனக்கு கோவம் வருது.
உங்களுக்கு கோவம் வருதா?
ஆமா, நான் ஏன் இவ்வளவு விரும்பப்பட்டு இதை படிக்கிறேன், எனக்கே இது இவ்வளவு பிடிச்சிருக்கு, அதுக்காக என் மதர் டங் நான் வெறுத்துறேன்றது கிடையவே கிடையாது.
நான் சொல்லவே இல்லை, நல்லா நல்லா பாசிட்டிவா தான் கேக்குறேன்.
ஆனா இப்போ நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ரெண்டு பேர் தமிழ்ல பேசிக்கிறதுக்கு இலக்கா பாக்குறாங்கன்னா எனக்கு கோவம் வருது, எனக்கும் வருது.
உங்களுக்கும்
ஏன்னா உன் பாஷை தானே, தமிழ் தானே, தமிழ்ல என்ன இருக்குன்ட்டு. நான் தமிழ்ல தான் பேசுவேன், நான் தமிழ்ல தான் பேசணும்னு நினைப்பேன் அந்த இடத்துல. ஏன் அப்படி? அப்போ என்னுடைய பிளட்ல ஊறி இருக்குன்னு அர்த்தம்.
ஆ உங்களுக்கு உங்க நீங்க
இங்க இருந்து அப்படியே அது ஊறி இருக்கு. அதனாலதான் அங்க ஒரு தப்பு நடக்கும் போது எனக்கு அது கோவம் வருது. இப்ப நான் வந்து கோவப்படனா அட ஓகே அவன் பேசல அப்படியே போட்டோம் அப்படின்னு நினைச்சு போயிருப்பேன். ஆனா இந்த மாதிரி நடக்கிறாங்க.
ஆமா நீங்க
இப்ப தமிழ் மேம்க்கு ரூம் கரெக்டா கொடுக்கல, கிளாஸ் ரூம் ஒழுங்கா இல்லைன்னு சொல்லும் போது எனக்கு நிஜமாவே அந்த பார்ஷியாலிட்டி பிடிக்கல.
அப்படின்னா உங்களுக்கு. ஆனா இப்போ வந்து தமிழ்நாட்டுல சில பேர் ரொம்ப சின்னதா சின்ன சின்ன அரசியல் சின்ன சின்ன இயக்கங்கள் வந்து வெளில வெளியூர்ல இருந்து வந்து செட்டில் ஆனவங்க அப்படிலாம் சொல்லி பேசுறாங்க. அதாவது வந்தேரி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்க. அப்பெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
என்ன வேணா சொல்லட்டுங்க, எனக்கு தமிழ் பிடிக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஆ.
இப்ப நான் வந்து இவ்வளவு தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கேன் தமிழை. அவங்க சொல்றவங்களே நீங்க நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி சொல்லுங்கன்னு நான் கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்க?
பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சார். அது நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனிவை நாற்பது, கார் நாற்பது, கழுவை நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை நூற்றி ஐம்பது, திருக்குறள், இது எல்லாமே வந்துட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்.
நான் கல்யாணம் பண்ணும்போது என்னுடைய மதர்-இன்-லா, என்னுடைய மாமியார் சைடு வீட்டுல என்ன யோசிச்சாங்கன்னா, பானிபூரி இருக்கிறவங்க மராட்டிக்காரங்க அப்படித்தான் நினைச்சாங்க.
ஆ.
உண்மையா நான் இந்த neeya naana ஷோக்கு thank பண்ணி ஆகணும். ஏன்னா நான் அதுல பேசின பிறகு என்னுடைய இன்லா சைட்ல இருந்து எனக்கு அவ்வளவு கால், எனக்கு வந்து ரொம்ப சாரிம்மா, நான் உங்களை அப்போ வந்து வேற மாதிரி நினைச்சேன், நீ வந்துட்டு உனக்கு உனக்கு இருக்கிற அந்த தமிழ் தெரிஞ்ச விஷயம் கூட எனக்கு தெரியலையே அப்படின்னு என்கிட்ட ஃபீல் பண்ணாங்க.
ம்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை கேர் பண்ணிக்க போறது இல்லை. ஒரு இடம்னு வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சதை விட நான் வந்து அது மேல எவ்வளவு பட்டிருக்கு, நான் அதை வந்து போஸ்டர் போட்டு காட்டிட்டே இருக்க முடியாது. ஒரு இடம்னு வரும்போது இன்ஃபேக்ட் என்னுடைய முதல் டிவி ஷோவே அதுதான், லாஸ்ட் டிவி ஷோவும் அதுதான். அதுக்கப்புறமா எனக்கு கூப்பிட்டா நாங்க எங்கேயுமே போனதில்லை. நான்
எனக்கு அது உங்களுக்கு அது பேசணும்னு தோணி இருக்கு உங்களுக்கு அவ்வளவுதான்.
எனக்கு அந்த டாபிக் வந்து வந்ததுன்னு சொன்ன உடனேவே போலாம் அப்படின்னு தோணுச்சு. அடுத்த நாளே எனக்கு கூப்பிட்டாங்க. அன்னைக்கு ஈவினிங் தான் நான் பார்த்தேன், அடுத்த நாளே போனேன். போகும்போது நான் ரொம்ப க பயந்தேன் ஃபர்ஸ்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ கேமராஸ் இருந்தது, போய் உட்காந்தோன்ட்டு.
ம்.
அப்புறம் கேஷுவலா இருந்தது பேசுறது. நிறைய பேர் கேட்டாங்க, உனக்கு சொல்லியெல்லாம் கொடுத்தாங்களா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அடுத்த நாளே நிறைய மீம் வந்தது. என் தம்பி எழுதியிருந்தான், எங்க அக்கா ஒரே நாள்ல ஒபாமா ஆயிட்டா அப்படின்னு எழுதியிருந்தா.
ஆ.
நிறைய மீம் வந்தது. அது பன் பதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்ல நடந்தது.
ம்.
நான் ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கேன். ஆனா நாலு வருஷம் ஆச்சு. என் ஃபேஸை பார்த்து நான் உங்களை பார்த்திருக்கேன்றாங்க. இவ்வளோ ரீச் கிடைச்சிருக்கும் அப்படின்றத நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. இப்படி வைரல் ஆகும் ஒரு விஷயம், இவ்வளவு தூரம் இருக்கும்.
ம்.
இன்ஃபேக்ட் என் ஹஸ்பண்ட் கிட்ட போயிட்டு அவங்க ஃப்ரெண்டு இவர் பேர் சொன்னாங்க அந்துவன்ட்டு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, ஆமா நான் நிகழ்ச்சியில கூட ஒரு லேடி வந்து அவங்க பையனுக்கு அந்துவன்னு பேர் வச்சிருந்தாங்கன்னு.
டேய்.
டேய் அது ஏன் பொண்டாட்டிடா, அது ஏன் பையன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு.
ஆ.
இப்படி ஒரு ஒரு வாஸ்டா ஒரு ரெகக்னிஷன் வரும் அப்படின்ட்டு நான் யோசிக்கவே இல்லை.
ஏன் எப்படி ஏன் நினைச்சு பாத்துறீங்களா? நம்ம என்ன ஒரு தமிழ் மொழியை படிச்சு பேசணும், ஏன் இவ்வளவு பேர் கொண்டாடணும் உங்களை?
எனக்கு அதுதான் எனக்கு வந்து எனக்கு அதுதான் தோணுச்சு.
ஏன் கொண்டாடணும்?
நான் அங்க போனா நான் ஒண்ணும் ப்ரிப்பேர் பண்ணல. இப்ப நான் உங்ககிட்ட எப்படி கேஷுவலா பேசுறேன் அவ்வளவுதான். எனக்கு இதெல்லாம் நான் படிக்கும் போது நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் சேகரிச்சு வச்ச என்னோட நாலேஜ் இதை நான் போய் ஒரு இடத்துல பேசினேன், அவ்வளவுதான்.
ம்.
எனக்கு ஓகே இந்த மாதிரி இருக்கு. எனக்கு கோவம் வந்தது, அவங்க தெரியல எழுத்துக்குடி படிக்கிறாங்க.
பே-
எனக்கு வந்து ஒரு பையன் வந்து சிலப்பதிகாரம் கேக்குறாங்க, தெரியலன்னு சொல்றாரு.
நீ உ-
சிலப்பதிகாரம் தெரியாம இருக்கியேடா, கண்ணகி சிலை வச்சிருக்கோம், எவ்வளவு ஒரு பெயர் போன ஒரு இது சிலப்பதிகாரம். எனக்கு தெரியல எப்படி சொல்றதுன்னே தெரியல. நான் தமிழ் படிக்கிறதும் தமிழ் எழுதுறதும் நான் டச் விடவே கூடாதுன்றதுல நான் ரொம்பவே தீர்க்கமா இருக்கேன். நான் அதனாலதான் நான் தமிழ் புத்தகத்தை படிக்கிறேன். நான் தமிழ்ல போய் எக்ஸாம் எழுதுறேன். எனக்கு இங்கிலீஷ்ல எழுத வரும், ஆனாலுமே நான் அது வந்து ஒரு குறிக்கோளாவே நான் வச்சிருக்கேன். இப்ப என் போன்லயும் நான் தமிழ்ல வச்சிருக்கேன். இங்கிலீஷ்ல அடிச்சு தமிழ்ல வர மாதிரி வைக்கல, தமிழ் தான் வச்சிருக்கேன் ஆப், தமிழ் தான் அடிக்கிறது.
அது கஷ்டமா இருக்குமே. நான் நான்
அது ஏன் நான் தமிழ் தான் எழுதணும்னு சொல்றேன். நான் இங்கிலீஷ்ல எழுதி அதை டிரான்ஸ்லேட் பண்ணுச்சுன்னா அப்புறம் எதுக்கு எனக்கு?
காட்டுங்க.
எங்க பாருங்க, இப்ப நான் இவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா இருக்கா, இதுலயே வந்து நீங்க இது பண்ணலாம்.
தெரியுதா?
வணக்கம் அந்துவன்,
இது வந்து இது எப்படி இது எப்படி கத்துக்கிட்டீங்க நீங்க?
தமிழ் தான் எழுதணும்னு நான் முடிவோட இருக்கேனே, அப்புறம் எப்படி நான் இங்கிலீஷ்ல இருந்து தமிழ் டிரான்ஸ்லேட்டர் ஆப் யூஸ் பண்ணுவேன்?
ஆ.
எனக்கு தமிழ்ல இருந்து டச் விட்டு போக கூடாது. நான் அதுல ரொம்ப உறுதியா இருக்கேன். நான் அதை எழுதினே இருக்கணும். நான் வந்து எழுதணும், அதை படிக்கணும்.
இல்ல உங்களுக்கு யாரும் எந்த எந்த நான் வெளில இருந்து பார்க்கும்போது நீ நீ நான் வந்து பேசின தவிர, அதாவது ஏதோ யதார்த்தமா வந்து கூப்பிட்டதுனால பேசுனீங்க, முடிஞ்சது. அதுக்கு பிறகு உங்க டே டு டே லைஃப்பை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க தமிழ் மொழியை படிக்கிறதுனாலயோ இவ்வளவு வந்து யா அதனால எந்த பலனுமோ இல்லை வந்து உங்களுக்கு எந்தமே எந்த ரெக்கக்னைஸும் கூட கிடைக்காதுல்ல.
யாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்க,
உங்களை கூப்பிட்டு பாராட்ட போறது இல்லை யாரும். உங்களை வந்து இன்னுமே வந்து நீங்க வந்து வெளியூர்காரங்கன்னு சொல்ல போறாங்க. ஏன் படிக்கிறீங்க அப்புறம்?
தேவையில்லைங்க. என்னுடைய சந்தோஷம் தான் முக்கியம்.
அதுல மகிழ்ச்சி இருக்கு உங்களுக்கு.
எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு நிஜமாவே.
ம்.
இதுல நான் இப்ப டைப் அடிச்சு அனுப்பும் போதோ, நான் சில சமயங்கள் சும்மா கவிதைகள் மாதிரி நாலுன்னு எழுதும் போதோ, நான் இங்கிலீஷ்ல எழுத மாட்டேன், தமிழ்ல தான் எழுதுவேன். இந்த எதுகை மோனை வச்சு சும்மா எழுதும் போதோ, ஒரு நீங்க லெட்டர் ஒரு இது கொடுத்தீங்கன்னா ஒரு கொடுத்தீங்கன்னா இதுல எது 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 மோனைன்னு பாக்குறது. நான் அடிக்கடி போய் இலக்கணத்தை வந்து படிச்சு பார்த்துப்பேன். நான் அடிக்கடி போயிட்டு இப்போ நீங்க சொன்ன எட்டு தொகை, பட்டு பாட்டு, அந்த பதினெண்டு கீழ்கணக்கு சும்மா படிச்சு பார்த்துப்பேன்.
ஆ ஆ பத்து பத்து ஆ
என்னென்ன நூல்கள் இருக்கு, நம்ம ஞாபகம் இருக்கா, என்னென்ன புணர்ச்சி விதிகள் இருக்கு, எப்படி புணருது, என்ன நடக்குது, யூஸ் பண்றோம் இல்ல, எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த மொழி பிடிச்சிருக்கு, நான் அதோடவே நான் போகணும்னு நினைக்கிறேன். நான் அதனால திருப்பி திருப்பி அதை ப படிச்சுட்டே இருப்பேன். நான் சும்மா இருந்தாலும் சும்மா எடுத்து படிப்பேன். என்னோட சந்தோஷம். இப்ப நீங்க வரலன்னா கூட யாருக்கும் தெரிய போறது இல்லை.
தெரிய போறது.
ஆனா நான் படிக்கிறது படிச்சுன்னு தான் இருக்க போறேன், நான் எழுதுறது எழுதின்னு தான் இருக்க போறேன். இது வந்து ஒரு வெளிச்சத்துக்கு ஆக்சுவலி நீங்க பாருங்களேன், இது ஒரு பெரிய விஷயமா சொல்றதே எனக்கு அதிசயமா இருக்கு.
ஓ, இது வந்து நம்மளை வந்து இது இது
இது ஒரு பெரிய விஷயமா சொல்றதே பெருசா இருக்குல்ல. நம்ம மொழிங்க, நம்ம இருக்கோம், நம்ம பேசின்னு இருக்கோம், ஒரு கேஷுவலான மொழி.
சாதாரணமா
இது வந்து ஒரு ஹைப்பரா சொல்றதே அப்ப என்ன அர்த்தம்னா, எங்கேயோ ஒரு இடத்துல அது எங்கேயோ ஒரு இடத்துல அது குறைஞ்சிட்டே வருது.
தவறு நடக்குது.
அதை நம்ம வந்து அதோடைய அதோடைய ஒரு மகத்துவத்தை நம்ம வெளியில வந்து காட்டிட்டு காட்டுறதோம் அப்படின்ற மாதிரி தோணுது.
இவரு இவரை இவரை வந்து அந்துவன் வாழ்ந்த இடத்துக்கு ஒரு அழைச்சிட்டு போனீங்களா? அந்துவன்.
ஆஹ் அழைச்சிட்டு போயிருக்கேங்க. கீழடியில போயிருக்கோம். போயிட்டு அங்க வந்து அந்த அம்மா நிலத்தை கொடுத்தாங்கல்ல, அந்த அம்மா அவங்கள மீட் பண்ணியிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
அங்க போய் அவனை காட்டியிருக்கேன். உன்னுடைய பெயர் காரணம், பெயர் காரணம் வரைக அப்படின்னு சொன்னாங்கன்னா சொல்லணும் இல்லையா? இதுதான் இது இந்த இடத்துல நடந்தது, அகழ்வாராய்ச்சி நடந்துட்டு இருந்தது. அப்போ அப்போ நாலாவது கட்டம் முடிஞ்சிருதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் கழிச்சுதான் ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஆமா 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 ஆமா.
ஸோ அந்த அம்மாவை பார்த்தோம், அந்த அம்மாவோட போட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இவங்களுக்கும் அந்த இடத்த காட்டினேன். சின்ன ப வயசா இருக்கிறதால மேபி தெரிஞ்சிருக்காது, ஆனா பெருசான பிறகும் நான் கொண்டு போய் கொண்டு போய் கூட்டு போய் காட்டுவேன்.
ஆ கொண்டு போய் காமிச்சு அங்க போனப்ப எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமா,
அந்த இடத்த போய் பார்க்கும்போது, அந்த அந்த விஷயங்களை பார்க்கும், அந்த பொருட்கள்,
எனக்கு இடத்த பார்த்ததை விட அதை கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்க அவங்க மனசு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அந்த நிலம் கொடுத்து.
அவங்க நீங்க வாழ்றது பாத்தீங்கன்னா சின்ன ஒரு குடிசைல தான் வாழ்றாங்க. ஒரு சைடு பாத்தீங்கன்னா மாட்டு தொழுவம் இருக்கு, ஒரு சைட்ல அந்த அம்மா இருக்காங்க குனிஞ்சு உள்ள போற மாதிரி அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆஹ் பக்கத்துல பாத்தீங்கன்னா பெரிய நிலங்கள் நிலம் இருக்கு, இங்கதாம்மா நடந்ததுன்ட்டு அங்கெல்லாம் நாங்க போய் பார்த்தோம். இப்ப அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா ஃபுல்லா தோண்டி உள்ளார இருந்து எடுத்திருக்காங்க.
ம். மூடிடுவாங்க.
இப்ப ஃபுல்லா மூடி இருக்காங்க. அவங்க அந்த கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும் போது நல்லா இருந்தது. என் பையனை அங்க வச்சு போட்டோ எடுக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அந்த நிலத்துல வச்சு
அந்த நிலத்துல நமக்கெல்லாம் அப்படி ஒரு ஒரு வா ஒரு வாய்ப்பு இல்லைல்ல.
கொடுப்பன. நீங்க ஷோல பேசும்போது, neeya naanaல பேசும்போது சிலப்பதிகாரத்துல இருந்து அந்த அந்த மதுரை அந்த மதுரைக்குள்ள வந்து போறதை பத்தியான ஒரு பாடல் இருக்குல்ல, அதை பத்தி நம்ம அவ்வளவு அழகா சொன்னீங்க.
ம்
அதை சொல்ல முடியுமா திருப்பி?
சொல்லலாங்க. இது பாத்தீங்கன்னா கண்ணகியோட கார் சிலம்பை வந்துட்டு கோவலன் எடுத்துக்கிட்டு போயிட்டு, நான் போயிட்டு வரேன், கா அதை வித்து பணமா கொண்டு வரேன் நம்ம வாழறதுக்கு அப்படின்றதுக்கு சொல்லிட்டு போறாரு.
ம். ம்.
ஆஹ் இந்த செயல் கூட என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு எங்க மேம் சொல்லி கொடுக்கும் போது. அதனாலதான் அது இன்னமும் எனக்கு நினைவுல இருக்கு.
அப்படிங்க. அவங்க
அது என்னோடு போர்ந்து கென்றுயர் கலைந்த பொன்னே கொடியே புனைப்பூங்கோதாய் நானின் பாவாய் நீனில விளக்கே கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி உன் சீரடி சிலம்பில் ஒன்று கொண்டு யான் போய் மாறி வருவன் மயங்காதொழி என கருங்கயல் நெடுங்கட் காதலி தன்னை ஒருங்குடன் தழியி உடையோர் இல்லா ஒரு தனி கண்டு தன் உள்ளகம் வெதும்பி வருபணி கரத்த கண்ணனாகி வல்லான் கோவலன் இல்லம் நீங்கி அப்படின்னு இன்னொரு லைன் லாஸ்ட் லைன் வரும். இது என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய உவமை அணி போட்டிருப்பாரு.
ஓமை
என்னோடு போர்ந்து கென்றுயன் கலைந்த பொன்னே, பூமை அழகா அழகுபடுத்தி சொல்றது. நானின் பாவாய், நான் நாணத்தின் பாவாய், நீனில விளக்கே, கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி சொல்லிட்டு உன் சீரடி சிலம்பில் ஒன்று கொண்டு. இது எவ்வளவு ஈஸியா இருக்கு ஆஹ் படிக்கும்.
ஒரு ஒரு சிலம்பம், ஒரு முத்தை
ஆனா நீங்க எழுதும் போது வேற மாதிரி இருக்கும், நீங்க பிரிச்சு படிக்கணும். உன் சீரடி சிலம்பில் ஒன்று கொண்டு யான் போய் மாறி வருவன், மாத்திட்டு வர மயங்காதொலி என. யார்கிட்ட சொல்றான்னா கருங்கயல் நெடுங்கட் காதலி தன்னில், கடுங்கயல் பெரிய மீன் போன்ற கண்ணுடைய காதலி கிட்ட சொல்றாரு அவரு அப்படின்ட்டு எவ்வளவு அழகா ஊமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க அந்த செயல்.
கடும்
இதை எப்படி மறக்க முடியும் அவங்க சொல்லிக் கொடுக்கும் போது
இந்த இந்த மொழியை எப்படி நேசிக்காம இருக்க முடியும்னு கேக்குறீங்க.
எப்படி நேசிக்காம இருக்க முடியும்? என் மொழி வேற்றுப்படுத்தி பார்க்கவே என்னால முடியல. இரண்டரை கலந்து விட்டது, ஒன்றுடன் இருந்து நான் கலந்துட்டேன்.
சிம்பிள்.
செம் ஆமா செம்முலர் பேர்ந்த நீர் போல நான் சேர்ந்துட்டேன்.
நன்றி, உங்களிடம் பேசுனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிங்க,
நீங்க சொன்ன மாதிரி தமிழ் மொழிக்கான முக்கியத்துவமும் அதை தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே இருக்கு. ஒரு வாட்டி சொல்ல வேண்டியதா இருக்கு. தமிழ் ஒரு பக்கம் வந்து கோஷம் போடுறோம் தமிழ் வளரணும் அப்படின்னு சொல்லி, இன்னொரு பக்கம் அதோட கீழே வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும்போது உங்களெல்லாம் பார்க்கும்போது நம்பிக்கையா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.